வணக்கம். நான் இன்னைக்கு பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எதனால் இந்த விஷயங்களை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினச்சேங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் போடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறேன். இந்த டாபிக் ரிலேட்டடாக நான் பேச போகிறது இதுதான் ஃபர்ஸ்ட். மேபி இது எத்தனை பார்ட்ஸாக வரப்போகுது, இன்னும் என்னென்ன விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். ரொம்ப நாள் கழித்து நான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தரை மீட் பண்ணேன். அப்போது என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாள் கழிச்சு, இந்த சென்ஸ் நான் காலேஜ் டேஸில் பார்த்ததுக்கப்புறம் அஃபிஷியலாக நான் வந்து மீட் பண்ணேன் என்னோடய ஃப்ரெண்டை. அப்போ என்னோடய ஃப்ரெண்ட் என்ன சொன்னால், ஏய் நீ மாறவே இல்லை, நீ வந்து அப்படியே தான் இருக்க அப்படின்னு. நான் என்ன நினச்சிட்டேன், என்னோடய லுக்ஸு சொல்கிறான் அப்படின்னு நினச்சேன். அப்போ என்ன சொன்னால், அப்போ எப்படி நம்ம பேசிகிட்டு இருந்தோமோ அதே கேரக்டரைசேஷனில் தான் நீ பேசிகிட்டு இருக்க, இன்ஃபேக்ட் நான் தான் மாறிட்டேன் அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். அப்போ I told, நான் வந்து ஆமாம் நான் இப்படி தான், நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவன் சொன்னான், ஏய் நீ இந்த பிளட் குரூப்பை சேர்ந்தவ தானே, அதனால தான் நீ இப்படி இருப்ப, கரெக்டாக நான் இதுதானே உன்னோட பிளட் குரூப் அப்படின்னு சொன்னான். இப்போ எனக்கு ஒரே சந்தோஷம், ரொம்ப வருஷம் கழிச்சு என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னோடய பிளட் குரூப் எப்படி ஞாபகத்தில் வச்சுருக்கான் அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், பரவாயில்ல நீ ஞாபகத்தில் வச்சுருக்கேன் என்னோடய பிளட் குரூப்லாம் அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், உன் பிளட் குரூப் எனக்கு எப்படி தெரியும், அப்போ எப்படி வந்து உனக்கு இந்த பிளட் குரூப் தெரிஞ்சிச்சு அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், see there are certain blood groups, இந்தந்த பிளட் குரூப் சேர்ந்தவங்க என்னென்ன கேரக்டரைசேஷனில் தான் இருப்பாங்க அப்படின்னு அடிச்சு சொன்னான். எனக்கு ஒரே ஆச்சரியம். ஜென்ரலாக வந்து நம்ம என்ன செய்வோம், நீங்கள் என்ன ராசி, நீங்கள் என்ன நட்சத்திரம், உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, எப்போ பிறந்தீங்க, என்ன இது, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்டு தான் அவங்களோட குணாதிசயங்கள் நம்ம சொல்லுவோம். நியூமராலஜி ஆகட்டும், இந்த மாதிரி ரிலேட்டட் astrology இப்படி தானே ரிலேட்டடாக நம்ம கேட்போம். இது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, என்னடா ஒரு பிளட் குரூப் வச்சு ஒருத்தன் கேரக்டர் எப்படிடா சொல்கிறான் அப்படின்னு. அப்போ அவன் சொன்னான், there is a study in Japanese. Japanese வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அவங்க முழுக்க முழுக்க வந்து பிளட் வச்சு தான் ஒருத்தவங்க கேரக்டரைசேஷன் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னப்போ எனக்கு வந்து ஒரே ஆச்சரியம், என்னடா சொல்கிறான், இப்போ என்ன கேள்விப்பட்டதே இல்லை. மேபி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருந்திருக்கலாம், பட் நம்ம எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு நம்ம ஒத்துக்கவே முடியாது இல்லையா? எனக்கு இது புதுசாக இருந்தது. எனக்கு புதுசாக இருக்க மாதிரி எத்தனை பேத்துக்கு புதுசாக இருக்கும் இல்லையா? இதை பற்றின விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏய் இது ஒரு செம விஷயம், இதை நம்ம சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு. என்னடா அது பிளட் ரிலேட்டட் அப்படின்னு பார்த்தப்ப என் ஃப்ரெண்ட் என்ன சொன்னால், போய் ரிசர்ச் பண்ணிப்பாரு, you get everything in Google இல்லையா, ஸோ கோ ரிசர்ச் அப்படின்னா. நான் சில பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சேன். எனக்கு பயங்கர கியூரியஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ஜென்ரலாகவே வந்து astrology, நியூமராலஜி டெய்லி பார்ப்பேன். இது நான் டிஃப்ரெண்ட்டாக பிளட்டுங்கிறப்போ இது எப்படா மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணேன். எனக்கு ஜென்ரலாகவே எனக்கு பிளட் ரிலேட்டட் நாலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னா, என்னென்ன பிளட் குரூப் அதில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னா என்னென்ன பிளட் குரூப்ஸில் குழந்தைங்கள் பிறக்கும் அப்படிங்கிற நாலேஜ் வந்து எனக்கு இருக்குது. ஏன்னா அது வந்து எனக்கு டாக்டர்ஸ் வந்து ஜஸ்ட் பேச்சுவாக்கில் டீஃபால்ட்டாக எனக்கு சொன்ன ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு அவங்களுக்கு இந்த பிளட் குரூப் விஷயங்கள் சொல்கிறப்ப அது நான் அவங்களுக்கு சொல்கிறது இன்னும் சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அப்போ என்ன தான் இருக்கும் இந்த ஜாப்பனீஸ் இதில் என்ன விஷயங்கள் தான் இருக்கும், அது நம்ம ரிசர்ச் பண்ணி தான் நம்ம பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் ரிசர்ச் பண்ணேன். என்னென்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் பிளட் குரூப்ஸ் இருக்குது? A, A positive, A negative, B, B positive, B negative, AB positive, AB negative, O positive, O negative அப்படின்ட்டு நிறைய பிளட் குரூப்ஸ் இருக்குது. இன்னும் சில பிளட் குரூப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே இருக்காது நிறைய பேருக்கு. அந்த பிளட் குரூப் பாம்பே பிளட் குரூப்னு தனியாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த இன்னும் கண்ட்ரீஸ் போயிட்டோம்னா அந்தந்த கண்ட்ரீஸுக்குன்னே பிரதானமான ஏஷியன் கண்ட்ரீஸ், யூரோப்பியன் கண்ட்ரீஸாக இவங்க எல்லாத்துக்குமே வந்து different sort of blood groups இருக்குது. But there is a scientific reason அப்படின்னு சயின்ஸ் இன்னும் அதை அக்செப்ட் பண்ணிக்கல முழுசாக. இந்தந்த பிளட் குரூப்பில் இருக்கவங்க தான் என்னென்ன கேரக்டரைசேஷன் அக்செப்ட் பண்ணல. பட் ஜாப்பனீஸ் ஏன் இதை செஞ்சாங்க அப்படின்ட்டு நான் படித்தேன். ஜாப்பனீஸ் வந்து 1930s வந்து இது ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. So all started in Japan 1931 வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபுரோக்வா தகேஜி அப்படிங்கிறவர் 1891லேருந்து 1940 வரைக்கும் இருந்திருக்கிறாரு. ஸோ இவர் தான் வந்து இது இனிஷியேட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது பிளட் குரூப்ஸு ஏதோ ஒரு வார் நடந்திருக்கும் போல் ஜப்பானில். ஸோ அதன் அடிப்படையில் இவர் வந்து இந்தந்த பர்டிகுலர் பிளட் குரூப்பில் இருக்கவங்க ஆக்ரோஷமாக இருக்காங்க அப்படிங்கிற ரிசர்ச், அதாவது ஜப்பானில் அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. அதனால அவங்க வந்து பிளட் குரூப்பை வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணணும், பிளட் குரூப் வச்சு ஸ்ப்ளிட் பண்ணணும், ரிசர்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகையை வச்சு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ ரிசர்ச் பண்ணப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு ட்ரெயின்ஸ் நடந்துச்சாம், அதாவது ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சாம். தாய்வானீஸ்க்கும் ஜாப்பனீஸ்க்கும் ஒரு ப்ராப்ளம் நடந்ததாம். அப்போது அந்த ப்ராப்ளம் நடந்தப்போ தான் இவங்க வந்து இந்த ரிசர்ச் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க டெம்ப்ரமெண்ட், ஒவ்வொரு பிளட் குரூப்பில் இருக்கவங்களுடைய டெம்ப்ரமெண்ட் எந்த அளவுக்கு இருக்குது, யாரெல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தப்ப ஓ பாசிட்டிவ் நிறையா பிரச்சனை பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு ரிசர்ச் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது 41.2% பீப்புளுக்கு ஓ பாசிட்டிவ் பிளட் குரூப் இருந்திருக்கு. O blood group positive negative போனால் O blood group இருந்திருக்கு. ஸோ இதில் வந்து தாய்வானீஸ்க்கு வந்து தாய்வானீஸ் வந்து ஒரு 21% பிளட் குரூப்பில் இதில் இருந்திருக்காங்க. ஸோ இவங்களோட கேரக்டரைசேஷன்லாம் பார்த்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜப்பானில் என்ன சொன்னாங்கன்னா, தாய்வானீஸையும் ஜாப்பனீஸும் வந்து இன்டர் மேரேஜ் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து ஓ குரூப்பில் பிறக்கிற குழந்தைங்களை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்படியே பேசுகிறப்ப சொல்கிறேன், என்னென்ன பிளட் குரூப்ஸ் இருந்தாங்கன்னா என்னென்ன குழந்தைங்கள் பிறக்கும் அப்படின்னு. இப்போ ஓ குரூப்பும் ஓ குரூப்பும் சேர்ந்தாங்கன்னா தான் ஓ குரூப்பில் குழந்தை பிறக்கும். அதாவது O positive O positive parent இருந்தாங்கன்னா அந்த குழந்தையும் ஓ பாசிட்டிவ்ல தான் இருக்கும். இது வந்து ஜென்ரல் பிளட் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அதே மாதிரி ஏவும் ஓவும் சேர்ந்தாங்கன்னா இன்னொன்று, அது நான் அப்படி போக போக சொல்கிறேன் என்ன அப்படின்னு. ஸோ இது வந்து பிரெயின் ரிலேட்டட், நம்ம பிளட் குரூப் வந்து நம்ம பிரெயின் ரிலேட்டட் வேவ்ஸு, இந்த வேவ்ஸ்லேயும் வந்து அந்த பிளட் குரூப் வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. சரி, உங்கள் கியூரியாசிட்டியை நான் வந்து பிரேக் பண்ண விரும்பல, ஜஸ்ட் ஒரு மேலோட்டமான ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போது பேரண்ட்ஸ் வந்து ஏ குரூப் ஏ குரூப்பாக இருந்தாங்கன்னா பேபி வந்து ஏல இருக்கும், இல்லைன்னா ஓவில் இருக்கும். ஓ அண்ட் ஓ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓ பாசிட்டிவ்ல தான் இருக்கும். ஏ அண்ட் பி சேர்றாங்க அப்படின்னா அது அந்த குழந்தை ஏவாக இருக்கலாம், பிவாக இருக்கலாம், ஏ பியாக இருக்கலாம், இல்லை ஓ குரூப்பாக இருக்கலாம். அதே மாதிரி ஏ அண்ட் ஏ பி சேர்றப்போ அந்த குழந்தை ஏவாக இருக்கும், இல்லை பியாக இருக்கும், இல்லை ஏ பியாக இருக்கும். இதுதான் வந்து பிளட் டைப்ஸ். இதை வந்து என்னென்னு சர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மசாஹிகோ நோமி அப்படிங்கிற நேமில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவர் என்ன பண்ணா. ஏதாவது இவங்க மட்டும் ரிசர்ச் பண்ணல, ஜப்பானில் வந்து இந்த பிளட் ரிலேட்டட் ரிசர்ச்சர்ஸ் வந்து ஏகப்பட்டது பண்ணியிருக்காங்க. ஸோ ஜப்பானில் வந்து ஒரு திங் இருக்குது, ஒரு நார்ம்ஸ். இப்போ எப்படி நம்ம வந்து மகர ராசி என்ன, கும்பராசி என்ன அப்படின்னு நம்மளோட astrology லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி என்னென்ன பிளட் குரூப்க்கு என்னென்ன ராசி பலன்றது தான் ஜப்பானில் சொல்லுவாங்களாம். ஜப்பானில் வந்து ஒரு கம்பெனியில் வந்து செலக்ட் பண்ணுறதாகட்டும், ஸ்கூல்ஸில் வந்து ஒவ்வொரு பிளட் குரூப் தகுந்த மாதிரி ஜப்பான் சைடில் ஸ்ப்ளிட் பண்ணியே வைப்பாங்களாம், என்னென்ன பிளட் குரூப் சில்ட்ரன். ஆனால் வந்து வெளிப்படையாக அதை வந்து அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், நாங்கள் பிளட் ரிலேட்டடாக நாங்கள் வந்து ஒதுக்கி வைக்கிறோங்கிறத அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. 1930s தான் வந்து பிளட் குரூப் என்ன அப்படின்ட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸில் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ நாள் நமக்கும் தெரியலல்ல, உன்னோட பிளட் குரூப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் அப்ளிகேஷன், காலேஜ் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ்லாம் பார்த்தோம்னா நம்ம இருந்திருப்போம். எதுக்கு கேட்குறாங்க, நம்ம என்ன நினச்சிக்குவோம், ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு கேட்பாங்க போல். ஆனால் எத்தனை பேர்த்துக்கு இந்த பிளட் குரூப்பை வந்து இந்த நம்ம ரெஸ்யூம் ஆகட்டும், நம்மளுடைய நேம் அப்ளிகேஷன்ஸ் ஆகட்டும், எதுக்கு அந்த பிளட் குரூப்பை சேர்த்த சொன்னாங்கன்னே தெரியாமையே அந்த வேலைகளை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்ஃபேக்ட் நம்ம இந்தியன்ஸ் ஆகட்டும், இவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது எதனால பிளட் குரூப்பை வந்து சேர்க்க சொன்னாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஆனால் பிளட் குரூப்பை சேர்த்துன்னு சொன்னது யாருன்னா ஜப்பானீஸ் தான். ஜாப்பனீஸ் வந்து ஒருத்தருடைய பாருங்க, அவங்க astrology யில் எந்த அளவுக்கு நம்பியிருக்காங்க, பிளட் astrology யில் எந்த அளவுக்கு நம்பியிருக்காங்க அப்படின்னு. இன்னார் தான் நம்ம வந்து ஜாதி மதம் பேதம் சொல்லிட்டு நம்ம பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்தியாவில் நம்ம தான் வந்து ரேசிசம், கேஸ்டிசம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு கண்ட்ரீஸில் ஒவ்வொரு விஷயம் ஃபாலோ பண்ணால் ஜப்பான் is really, நான் வந்து அட்மையர் பண்ணுறேன் அவங்கள, எப்படிடா இப்படிலாம் சிந்திச்சிங்க அப்படின்னு. அவங்க தான் இந்த 1930s வந்து பிளட் குரூப்பை வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸில் கொண்டு வந்தாங்க. ஸோ இனி நம்மளும் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு பிளட் குரூப்ஸாக எடுத்து நீ என்ன பிளட் குரூப், நீ என்ன பிளட் குரூப் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. இது எனக்கு ஜாலியாக இருக்குது. இது வந்து ஜென்ரலாக இப்போ என்ன ராசி அது எதுன்னு கேட்குறதுக்கு பதிலாக what is your blood group அப்படின்னு கேட்டு நம்ம சொல்கிறது வந்து it's. But நிறைய ஸ்டடி பண்ணணும். ஜப்பானில் வந்து ஏகப்பட்ட புக்ஸ் விட்டுருக்கானுங்க.
நான் வந்து பர்டிகுலராக இந்த ஆத்தர் தான், இந்த ஆத்தர் தான், இந்த புக்கை போய் ரெஃபர் பண்ணுங்கன்னா சொல்ல முடியாது. ஜப்பனீஸ் எந்த அளவுக்கு வந்து ஒரு, ஆனால் அவங்க வந்து அந்த அசஸ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த பிளட் ரிலேட்டட் அசஸ்மெண்ட்டில் வந்து அவங்க ப்ரூவும் பண்ணுறாங்க. ஆமாம், இந்த பிளட் குரூப்பில் இருக்கவன் அவனோட கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு அவங்க ப்ரூவும் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்கூல்ஸ்லேயும் வந்து அந்த பிளட் குரூப் தகுந்த மாதிரி அவங்க வந்து ஸ்ப்ளிட் பண்ணிடுறாங்க. நேஷ்னல் சாஃப்ட்பால் டீம் ஒன்று இருக்குது. அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிளட் குரூப்பில் இருக்கவனுக்கு தகுந்த மாதிரியே டீம்லேயும் செலக்ட் பண்ணுவாங்களாம். எவன் நல்லா ஃபெரோஷியஸாக விளையாடுவான், எவன் கரெக்டாக சிந்திச்சு விளையாடுவான். ஸோ இவங்க வந்து 5 வகையாக பிரித்தாங்களாம். இந்த பிளட் குரூப் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், ஐ மீன் மனுஷங்களை எப்படி இது பண்ணணும், ஹியூமன், அப்புறம் இன்டர் இண்டிவிஜுவல் கம்பேரிசன். அதாவது ஒரு ஹியூமன் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த இண்டிவிஜுவல் கம்பேரிசன் பண்ணி பார்ப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அவனுடைய பிளட் குரூப் என்ன, அதுலேருந்து அவனுடைய பர்சனாலிட்டி என்ன அப்படின்னு ரிப்போர்ட் எழுதுவாங்களாம். மோஸ்ட்லி வந்து இது ஏஷியாவில் வந்து இது பெரும்பாலும் இதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பட் ரொம்ப சீக்ரெட்டாக அதை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த astrology யாக பிளட் ரிலேட்டட் ஜோசியங்கள் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா நான் வந்து எடுத்தோன்னே இந்த பிளட் குரூப் இவங்க இவங்க அப்படின்னு rasipalan சொல்கிற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். ரேண்டமாக பேசிட்டு வரப்போ I will give you information என்னென்ன பிளட் குரூப்ஸ் எப்படி எப்படி இருப்பாங்க அப்படின்னு. ஜென்ரலி வந்து பிளட் டைப் ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜென்ரலி வந்து மைல்டு டெம்பர்டாக இருப்பாங்களாம். அதாவது எடுத்தோன்னா ஏ குரூப்பை சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு உடனேலாம் அவங்களுக்கு கோவம் வராதான், ஒரு மாதிரி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்களாம், மைல்டு டெம்பராக இருப்பாங்களாம், இன்டலெக்சுவலாகவும் இருப்பாங்களாம். பிளட் டைப் பி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே ஏக்கு அப்படியே ஆப்போசிட் பி. இவங்க வந்து சாஃப்டானவங்களாலாம் இருக்க மாட்டாங்களாம். அதே மாதிரி அறிவும் வந்து ஒரு இன்டலெக்சுவலாக ஷார்ப்பாக திங்க் பண்ணி செயல்படுறவங்களாம் இருக்க மாட்டாங்களாம். அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், ஆத்திரம் எங்கே இருக்கோ அங்கே மட்டும் தான் இருக்கும். உடனே பியில் இருக்கவங்களாம் என் சண்டைக்கு வந்துடாதீங்க, அவங்கள பற்றி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. நான் வந்து இவங்க ஜாப்பனீஸ் என்ன ரிசர்ச் பண்ணியிருக்காங்களோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதனால இவங்க ஏ இவங்க பி அப்படின்னா அந்த பாப்புலேஷன் ஈஸியாக அவங்களால பிரிக்க முடிஞ்சிச்சு. அதாவது பிரச்சனை பண்ணுற மக்கள்லாம் ஒரு பக்கம் இருங்கடா, நல்ல சாந்தமாக இருக்காங்களாம் ஒரு பக்கம் இருங்கடான்ட்டு இந்த மக்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி டிவிஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி குறிப்பிட்ட பிளட் குரூப்ஸில் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு கண்ட்ரீஸில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் பிரிச்சிருக்காங்க. அதாவது காமனாக வந்து டைப் பி ரிலேட்டட் பிளட் குரூப்பில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஏஷியாவில் நிறையா இருந்திருக்காங்க. ஆனால் வந்து ககாஷியன்ஸ் வந்து அங்கே ரேராக இருந்திருக்காங்க. என்னடா ககாஷியனுங்கிறீங்க, என்னடா ஏஷியாங்கிறீங்க அப்படின்னு நான் வந்து நம்மளுடைய தமிழ் மரபுக்கு நான் கிட்ட கிட்ட நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஏன் இவங்க இந்த ஃபாரினர்ஸ் பற்றிலாம் சொல்கிறேன்னா, ஏன்னா இவங்க தானே இது இனிஷியேட் பண்ணாங்க அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அதனால நான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ டைப் பி வந்து டிப்பிக்கலாக வந்து அனிமல்ஸோடைய கேரக்டரைசேஷன் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டரைசேஷன்ஸில் வந்து பி பிளட் குரூப் இருக்கவங்க நிறைய ரிலேட் ஆனாங்களாம். அதாவது அனிமல் பிஹேவியர் நிறையா இருந்தது அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் வந்து அது அவங்க ரிசர்ச் பண்ணதெல்லாம் 1930s. So அதுக்கப்புறம் சுச்சுவேஷன்ஸுகள் மாறும், நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறும். பட் ஆனால் நம்ம ரத்தத்துக்குள்ளே சொல்லுவாங்கள்ல, உனக்குள்ளே இருக்கிறது உனக்கு தான் தெரியும் அப்படின்னு. நிறைய பேர் அதை வந்து ஒத்துக்கவும் மாட்டாங்க. என்ன எப்படி நீ அப்படி சொல்லுவ அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் ஆமாம் நீ சொல்கிறது கரெக்ட் அப்படின்ட்டு போயிடுவாங்க. பட் பாசிட்டிவாக சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னு ஒத்துப்பாங்க. நெகட்டிவாக சொல்கிறப்ப எத்தனை பேர்த்தாலும் அதை ஒத்துக்க முடியும் அப்படிங்கிறது தெரியாது. பட் ஆனால் அதில் டீப் ரிசர்ச் இருக்குது, டீப் லேர்னிங் இருக்குது. ஸோ டைப் ஏ வந்து 40% வந்து ஜாப்பனீஸில் இருந்திருக்காங்க. ஜாப்பனீஸ் வந்து 40% ஆஃப் the people வந்து டைப் ஏ பிளட் குரூப்பில் இருந்திருக்காங்க. டைப் ஓவில் வந்து ஒரு 30% இருந்திருக்காங்க ஜப்பானில். பி வந்து 20% இருந்திருக்காங்க. ஏபி ஒரு 10% இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெஜாரிட்டி வந்து ஒரு ஏ இல்லை ஓ அப்படிங்கிறது வந்து மெஜாரிட்டியாக இருந்திருக்காங்க. இங்கே யூரோப் அமெரிக்காவில் வந்து majority people type A and ஓவில் இருந்திருக்காங்க. ஏ இல்லைன்னா ஓவில் இருப்பாங்களாம். கொஞ்சம் பேர் தான் வந்து பியில் இருந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பேர் வந்து ஏ பியில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிங்கிறதே வந்து ப்ராப்ளம் பண்ணுற பிளட் குரூப்னு சொல்கிறாங்க இல்லையா, ப்ராப்ளம் இன் the sense கொஞ்சம் ஃப்ரோஷியஸாக நடந்துக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் இதில் வந்து ஏ இருந்தாங்க ஓ இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Type A B or O will probably dismiss all of this blood analysis out of hand as new age. அதாவது ஏ பியில் இருக்கவங்க ஓவில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒத்துக்கவே மாட்டாங்களாம். ஏ நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது. ஏன் அப்படின்னா ஓ அப்படிங்கிறது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் it's common blood group. நிறைய பேத்துக்கு ஓ இருக்கும். ஸோ இந்த ஏபியும் ஓ வந்து பெருசாக சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்களா, நான் அப்படி தான் இருப்பேன், நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு இருப்பாங்களாம். டைப் ஏவும் பியும் வந்து என்ன பண்ணுவாங்களாம், ஓகே இவங்க வந்து ஏதோ பிளட் குரூப்பை பற்றி ஏதோ சொல்கிறாங்க, நான் போய் ரிசர்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஏவாவும் பியாவும் இருப்பாங்களாம். ஏதாவது சத்தமே இல்லாமல் லிசன் பண்ணிவிட்டு இது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி ஒத்துக்கிறவங்க. அதாவது நான் இப்போ பிளட் குரூப்ஸ் பற்றி சொல்லிட்டு இருக்கேன், பிளட் குரூப் ஜோஷியம் சொல்கிறேன்ல, என்னென்ன பிளட் குரூப்ஸ் இவங்க இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏ அண்ட் பி இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி இது ரிசர்ச் பண்ணி இன்னும் டீப்பாக போய் இன்னும் நீங்களே நிறையா வீடியோஸ் கூட போடலாம், நிறைய கொஷின்ஸ் என்ன கேட்கலாம். பட் ஏ பியும் ஓவும் என்ன பண்ணுவாங்களாம், அப்படியா ஓஹோ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்களாம். நான் இப்போ வந்து சில பிளட் குரூப்ஸோட டைப்ஸ் என்ன அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். டைப் ஏ பிளட் குரூப் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து லெஃப்ட் பிரெயின் வந்து பயங்கர சுப்பீரியராக இருக்குமா. அவங்க வந்து த ஃபார்மர்னா போய் விவசாயம் பண்ணுறவங்கல்ல, அவங்க ஃபார்மர் பிரசிடெண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஆளுமையான இடத்துல இருப்பாங்களாம் அவங்க. ஆனால் ரொம்ப காமாகவும் இருப்பாங்களாம். At the same time patience இருக்குமா அவங்கள்ட்ட. ஜென்ரலாகவே அவங்கள்ட்ட ஒரு குணம் என்னென்னா சென்சிட்டிவாக இருப்பாங்க. அவங்க காம்பா அப்படின்னா உள்ளுக்குள்ளே சென்சிட்டிவ், அதை எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். அந்த சென்சிட்டிவாக இருக்கப்போ தான் ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். ஸோ ரெஸ்பான்சிபிளான மனிதர்களும் கூட ஏ குரூப்பில் இருக்கவங்க ஓவர் கான்ஷியஸாக இருப்பாங்களே. ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தாலே ஓவர் கான்ஷியஸ் தானே. அப்புறம் அந்த ஓவர் கான்ஷியஸாக இருப்ப என்ன ஆகும், ஸ்டபர்னஸ் இருக்கும். இல்லை இது இப்படி தான், அங்கே போனீன்னா நீ விழுந்துருவ, நான் சொல்கிறது கேளு, நான் சொன்னால் இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டபர்னாக இருப்பாங்களாம். ஒரு மாதிரி ஃபிக்ஸடாக இருப்பாங்களாம். அது ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் ஆர்கியூலாம் பண்ணவே முடியாது. இல்லை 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 அப்படிலாம் ஆர்கியூலாம் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக அப்படியே போய் அப்பாடா அப்படின்லாம் உட்கார மாட்டாங்களாம். யார்? ஏ குரூப்பில் இருக்கவங்க. சரி இந்த வேலை முடிஞ்சிச்சு, நம்ம போய் தூங்குவோம் படுத்து, நம்ம வேறு ஏதாவது ஜாலியாக ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்ட்டுலாம் இருக்க மாட்டாங்களா. அவங்களுக்கு வந்து ஒரு காமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டே. காமாக இருப்பாங்க, பேஷண்ட்டாக இருப்பாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் வந்து படப்படப்பு தன்மை அவங்கள்ட்ட நிறையா இருக்குமா. ஏ குரூப்பில் இருக்கவங்க ரிலாக்ஸ்டாக இருக்க மாட்டாங்க. ஒரு படப்படப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். உள்ள வெளியே இப்படி காமாக இப்படி இருந்தாலும் படப்படப்பு இருக்கும். ஏ குரூப்பில் இருந்திருக்காங்க. எனக்கு இதில் அடால்ஃப் ஹிட்லர் தான் எனக்கு வந்து திகிலாக இருக்கிறார். ஏன்னா இவர் வந்து அவர் பாருங்க காமாக இருந்திருப்பார், பேஷண்ட்டாக இருந்திருப்பார், எல்லாம் சென்சிட்டிவ், ரெஸ்பான்சிபிள், ஓவர் கான்ஷியஸ், ஸ்டபனான ஆள் தானே ஹிட்லர். ஆனால் ரிலாக்ஸாக இருப்பா, படப்படப்பு தன்மை தானே அவருக்கு. எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த பிளட் குரூப்பில் என்னென்ன கேரக்டர்ஸ் இப்படி தான் இருப்பாங்கன்னா அது அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டடி. இது வந்து எல்லாத்தோட வாழ்க்கையிலேயே பொருந்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டைப் பியில் இருக்கவங்களுக்கு வந்து ரைட் பிரெயின் பயங்கர சுப்பீரியராக இருந்து ஒர்க் பண்ணுவான். ஸோ டைப் பி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறப்போ ஹண்டர். இவங்க வந்து ஒரு ஹண்டர்ஸ் தான். இவங்க வந்து இண்டிவிஜுவலாக இருக்கணும். இவங்க வந்து தனித்துவமிக்க மனிதர்கள். பி குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப நான் அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு எல்லாமே இவங்க ஈர்க்கப்படுவாங்க, இவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த பி குரூப்பில் இருக்கவங்களுக்கு வந்து பி பிளட் குரூப்பில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்துக்கும் போய் அட்ராக்ட் ஆக மாட்டாங்க. நிறையா வந்து ப்ரொசீஜர்ஸ், இந்த கஸ்டம்ஸ் ரிலேட்டடான விஷயங்களும் அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ஈடுபாடெல்லாம் அவங்க காட்ட மாட்டாங்க. பட் ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான மக்கள், வெரி ஸ்ட்ராங். எனக்கு கூட தெரிஞ்ச நிறைய பி குரூப்ஸ்லாம் இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் படிக்கிறப்போ எஸ் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு இருக்கு. ஆப்டிமிஸ்டிக் பீப்புள் அவங்க, பெசமிஸ்டிக்காக இருக்க மாட்டாங்க. ஆப்டிமிஸ்டிக்னா நல்லா ஓப்பன் மைண்டட் அவங்க. அதே மாதிரி க்ரியேட்டிவிட்டி அவங்கள்ட்ட இருக்கும். பி குரூப்பில் இருக்கவங்க ஃப்ளெக்சிபிளாகவும் இருப்பாங்க. ஃப்ளெக்சிபிள் இன் the sense நல்லா வளைஞ்சு கொடுத்து போகிறவங்களா தான் இருப்பாங்க. அட் the same time பயங்கர கோவக்காரங்க. கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பி குரூப் இருக்கவங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா அங்கே தயவு செஞ்சு ஓடிடுங்க. ஏன்னா பயங்கர வைல்டாக பிஹேவ் பண்ணுவாங்களாம்.
எப்படி சொல்கிறது, நான் பார்த்துருக்கேன். நான் அதனால தான் சொல்கிறேன் இந்த பி குரூப் எப்படி இருக்காங்க அப்படின்னு. வைல்டாக ரொம்ப ஃபெரோஷியஸாக பிஹேவ் பண்ணுவாங்க. பட் ஆனால் வந்து மறந்துடுவாங்க. பட் ஆனால் அந்த நேரத்தில் கோவம் வந்துச்சுன்னா எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாது. பி குரூப் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அவங்கள. They are unpredictable people. B குரூப்பில் இருக்கவங்க நல்லா நம்மள்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லா நம்மள்கிட்ட பழகிட்டு இருப்பாங்க, உயிரை கொடுத்து பழகுற மாதிரிலாம் இருப்பாங்க B group. All of a sudden one next day பார்த்தீங்க, திடீர்னு ஒரு நாள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் இடத்த வேறு யாரோ ஒருத்தவங்க ரீப்ளேஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதை பற்றி பி வந்து கவலையப்படாது. You can not predict them. அதுக்காக அவங்க கெட்டவங்க நல்லவங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த பிளட்டில் இருக்கவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து காரியவாதிகள். காரியம் நடக்கிற இடத்துல அவங்க வந்து இந்த காரியத்தை நோக்கி போயிட்டுருப்பாங்க. எனக்கு போனதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கிற டைப்லாம் கிடையாது பி குரூப்பு. முன்னேறி போயிட்டே இருக்கிறவங்க. அதனால தான் you cannot predict them. அதுக்காக அவங்களோட பழகக்கூடாதுன்னு நான் சொல்லலை. Always be cautious. அவங்க கோவப்படாமல் பார்த்துக்கணும். என்ன விஷயங்கள் அவங்க மைண்டில் ஓடிட்டுருக்குங்கிறதே நமக்கு தெரியாது. அதுதான் நான் சொல்கிறேன். Creative person Leonardo DiCaprio எவ்வளோ ஒரு க்ரியேட்டிவான ஒரு மனிதன் இல்லையா? ஸோ இதிலெல்லாம் பி இருக்காங்க. ஸோ பி குரூப்பில் இருக்கவங்ககிட்ட அவங்கள்ட்ட நிறைய க்ரியேட்டிவ் நாலேஜஸ் இருக்கும். அதை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ. ஸோ அதே மாதிரி இந்த பி குரூப்பில் இருக்கவங்க நம்ம இந்தியன்ஸ் யார், நம்ம தமிழ் ரிலேட்டட் செலிப்ரிட்டிஸ் யார், அச்சீவ் பண்ணவங்க யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா? இப்போ டைப் ஓ அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்களாம் ஒரு வாரியர்ஸாக இருப்பாங்களாம். வாரியர்ஸ் இவங்க ஜென்ரலாக வந்து டைப் ஓ வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங்லேயே இருப்பாங்களாம். புதுசாக கண்டுபிடிக்கிறது. இப்போ ஓ குரூப்பில் இருக்கவங்க வந்து ஒரு ஃபேஷன் கண்டுபிடிக்கலாம், அவங்க ஒரு ஃபேஷனை இன்வென்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஓ குரூப்பில் இருப்பாங்களாம். ரொம்ப லாயலாகவும் இருப்பாங்களாம் ஓ குரூப்பில் இருக்கவங்க. அப்புறம் பேஷனேட்டாக ரொம்ப அன்பாக ஒரு விஷயத்து மேலே ஒரு ஈர்ப்பு அந்த மாதிரி அவங்களுக்கு நிறையா இருக்குமா. O positive, O negative, O குரூப்பில் இருக்கவங்க. அப்புறம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நிறையா இருக்கும் ஓ குரூப்பில் இருக்கவங்க. நானே பார்த்துக்கிறேன், எல்லாம் நானே பார்த்துக்க முடியும், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு ஓ குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்களாம். அப்புறம் ஆம்பிஷன், இந்த கோலை நான் அச்சீவ் பண்ணணும்னா ஓ அச்சீவ் பண்ணியே ஆகும், அந்த கோலை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஓக்கு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு ஆம்பிஷன் நோக்கி ஓடுறப்ப கண்டிப்பாக ஜெல்லஸியும் கொஞ்சம் இருக்கும் தானே. ஜெல்லசி இருந்தால் தான் கொஞ்சமாவது லைஃப்பில் ஜெல்லசி இருக்கணும். ஜெல்லசியே இல்லாதவன் வந்து ஞானி, எந்த மற்றும் திறந்த ஞானியாக கொஞ்சமாவது ஜெல்லஸ் இருந்தால் தான் வாழ்க்கையில் அந்த முன்னேறணுங்கிற அந்த தாட் இருக்கும். ஜெல்லசிங்கிறது ஒரு கெட்ட ஹேபிட்ஸ், ஒரு கெட்ட சுபாவம் கிடையாது. ஜெல்லஸுங்கிறது ஒரு சர்டன் லெவல். இவன் இப்படி இருக்கானா, கண்டிப்பாக நானும் இதை விட நல்லா வந்து காட்டுவேனா, ஓகே. வயிறறிஞ்சிட்டே இருக்கிறது தப்பு. வயிறெறியாமல் அப்பா நானும் இவனை விட நானும் அப்படிங்கிறது தான் ஓ வந்து நினைக்குமா. நீங்கள் ரிசர்ச் பண்ணி எனக்கு கீழே காமெண்ட் பாக்ஸில் இந்தியன்ஸ்லாம் யார் அச்சீவர்ஸ், யார் யாரெல்லாம் வந்து ஓவில் இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா பாட்டு படிக்கிறவங்களுக்கும் அந்த கமெண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் இல்லையா? ஸோ நானும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிப்பேன், ஓ இவங்கெல்லாம் இருக்காங்களா அப்படின்ட்டு சேர்ந்து ரிசர்ச் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து டைப் ஏபி, இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா கூலாக இருப்பாங்களாம். அதே மாதிரி ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குமா டைப் ஏபியில் இருக்கவங்களுக்கு. ரேஷ்னல் திங்கிங், நல்ல ஒரு திங்கிங், அதாவது கரெக்டாக யோசிக்கிறவங்களா இருப்பாங்களாம். அதே மாதிரி சோஷியலாக எல்லாத்துக்கிட்டையும் பழகுறதுல வந்து ஏபி வந்து ரொம்ப நல்லா பழகுவாங்களாம். எனக்கும் ஏபியில் இருக்க ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. கரெக்டு தான் இதில் சொல்கிறது. பாப்புலாரிட்டி விரும்புவாங்க. அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அவங்க பாப்புலர் ஆயிடுவாங்க. ஏபியில் இருக்காங்களே, ஏன்னா அவங்க சோஷியலாக நல்லா பழகுறாங்கல்ல, அப்போ ஆப்வியஸ்லி அவங்க பாப்புலர் ஆகத்தானே செய்வாங்க. அவங்க இருக்கிற அந்த ஆஃபீஸ் ஆகட்டும், அந்த இடமாகட்டும், எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல அவங்க ரொம்ப பாப்புலராக இருப்பாங்களாம். அதே மாதிரி கொஞ்சம் கிரிட்டிக்கலான மனிதர்களும் கூட. ஏன்னா கூலாக இருக்கிறவங்க, கண்ட்ரோலாக இருக்கவங்க வந்து கிரிட்டிக்கல் திங்கிங்கும் அவங்களுக்கு நிறையா இருக்கும். நான் கிரிட்டிக்கலாக யோசிச்சா தான் நம்மளால் கூலாகவே இருக்க முடியும். சம்டைம்ஸ் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் செல்ஃபிஷ்னஸ் இருக்கும் இவங்கள்ட்டையும். ஏபி இருக்காங்க இல்லையா, பட் அந்த செல்ஃபிஷ்னஸை வெளியே காட்ட மாட்டாங்க. அந்த செல்ஃபிஷ்னஸையே வந்து அவங்க வந்து ஒரு படிக்கலாக யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இவன் இப்படி இருக்கானான்னு செல்ஃபிஷ் ஆனாலும் அதை விட இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் நல்லபடியாக வரணுன்ட்டு மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்குவாங்களாம். ஏபி இவனை விட நான் நல்லா வந்துட்டேன், செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அது உள்ளுக்குள்ளேயே செல்ஃபிஷாக இருந்துச்சுட்டு வெளியே யார்ட்டையும் பெருசாக சொல்லாமல் முன்னேறி காட்டுவாங்களாம். அதுக்கப்புறம் டெசிஷனும் பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிற டெசிஷனும் வந்து ஷார்ப்பாக இருக்குமா ஏபி டெசிஷன் எடுக்கிறது. அதே மாதிரி ஏபியில் இருக்கவங்க வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, பயங்கர க்ளீனாக வச்சுக்குவாங்க அவங்க இருக்கிற இடத்த. அப்படியே கடையிலேருந்து எப்படி வாங்கிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி க்ளீனாக வச்சுருக்காங்க. உடனே நான் கமெண்ட் செக்ஷனில் பார்ப்பேன், என்ன சொல்வீங்க, நான் ஏபி தான், நான் க்ளீனாக வச்சுக்கல அப்படின்னா, நீங்கள் க்ளீனாக வச்சுக்கக்கூடிய ஆள் தான். மேபி ஃபார் சம் ரீசன் நீங்கள் அதை பண்ணாமல் இருந்திருக்கலாம், பட் பர்சனலாக பார்த்தோன்னா ரொம்ப கிளென்லினஸை விரும்புகிறவங்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. இப்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னோடய நாலேஜ் படி என்ன அப்படின்னா, ஜாப்பனீஸ் வந்து 1930s வந்து இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இது ஒரு பிளட் குரூப்பை சேர்ந்த மனிதன் இப்படி இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நிஜமாலுமே ஜாப்பனீஸ் வந்து இதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத விட தேடி இருக்காங்க, விஷயங்களை தேடி இருக்காங்க. எந்த விஷயம் அவங்கள வந்து தூண்டி இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தப்போ, நம்மளுடைய சித்தர்களை நம்ம எப்படி விட முடியும்? நம்ம சித்தர்கள்லாம் வந்து பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, வாதம், பித்தம், கபம் அப்படின்ட்டு ரொம்ப அழகாக பிரித்து வச்சுட்டாங்க. இந்த வாதம், பித்தம், கபம் இருக்கு இல்லையா, இதுலேயே வந்து என்னென்ன வகையான பிளட் ரிலேட்டடாக இப்போது நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து வார்த்தைகள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், O positive, O negative, AB, A positive அப்படின்னு. ஆனால் இவங்க வந்து இந்த 3 கேட்டகரியாக பிரிச்சுட்டாங்க. வாதம், பித்தம், கபம். இந்த பித்தம் ரிலேட்டடாக இருக்கவங்களுக்கு இன்னென்ன பிளட் குரூப்ஸில் இருக்கவங்களுக்கு தான் இன்னென்ன நோய்கள் வரும். கால சீதோஷ்ண நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நோய்கள் மாறும், அவங்களுடைய குணாதிசயங்கள் மாறும் அப்படிங்கிறத நம்மளுடைய சித்தர்கள் வந்து பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே பாட்டுகள்லையோ பாட்டுகளில் நிறைய எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, இன்ஃபர்மேஷன் நிறைய எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. பட் நம்ம என்ன பண்ணுறோம், புரியாது இல்லையா நமக்கு. சரி என்னமோ சித்தர்கள் எழுதி வச்சுருக்காங்க, நம்மளுக்கு புரியாதுன்னு நினச்சிட்டு போயிடுறோம். ஆனால் அதுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. இதுதான் நாடி ஜோசியம் பிறந்த கதை. என்னடா இது ஜாப்பனீஸ் கண்டுபிடிச்சாங்க அது இதுன்னு பேசிட்டு திடீர்னு நாடி ஜோசியம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஆனால் இதை பற்றின பெரிய ஒரு ஸ்டடி நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்டடி இன் the sense, அதுக்காக நான் வந்து PhD மாதிரி பண்ணிகிட்ருப்பேன் அப்படின்னு நான் சொல்லலை. இன்னும் ஏன்னா இது எனக்குள்ள ஒரு தோணின ஒரு விஷயம். இது எதுவுமே வந்து திடீர்னு ஒரு மனிதன் கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது லேட் 90s இல்லை ஏர்லி 90s 80s இந்த மாதிரி கண்டுபிடிச்சாங்கிறத விட நம்ம சித்தர்கள் என்ன பண்ணுனாங்க அப்படின்னு போய் பார்த்தா சித்தர்கள் அத்தனையுமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க, அத்தனையுமே நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது என்னங்கிற தேடல்கள் தான் நம்மக்கிட்ட இல்லை. We don't have time, நம்மளுக்கு புரியலை. ஸோ இதுதான் நாடி ஜோசியம் அப்படின்னு நான் முழுசாக நம்புறேன். நாடியை பிடிச்சி பார்த்தே உனக்கு வாதமாக பித்தமாக கபமாக உன் உடலில் என்னங்கிறத ஒரு நாடி பிடிச்சி பார்த்து சொல்லிடுவாங்க. ஒரு நாடி ஜோசியத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். நீ ஒத்த நாடி, நீ ரெட்டை நாடி அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது எல்லாமே ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த ரத்த குரூப்பில் இருக்கவனுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், வராது. இவனுக்கு லங்ஸில் இன்ஃபெக்ஷன் வரும், வராது. இவனுக்கு சளி பிடிக்கும், இவனுக்கு பித்தப்பையில் ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு எல்லாமே சித்தர்கள் அன்னைக்கே வகுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த பிளட் குரூப் ரிலேட்டடாக இந்த வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது ஒரு மந்திர வார்த்தையாகவே வந்து சித்தர்கள் வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மந்திர வார்த்தை தான். இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன, அதாவது வராமல் இருக்கிறதுனா என்ன இஷ்யூஸ், பாடியில் இஷ்யூஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது மூச்சின் வழியாக எப்படி அதை சரி செய்ய முடியுங்கிறதையும் சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பற்றி நான் என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். பட் நெக்ஸ்ட் வீடியோ என்னவா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரொடக்ஷனாக கூட அது இருக்கலாம். ஏன்னா இந்த பிளட் குரூப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சித்தர்களை வந்து நான் முடிக்கல, சித்தர்களிருந்து ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம் பாரம்பரியத்தை நம்ம தான் காப்பாற்றணும். ஜப்பானில் ஒருத்தவங்க கண்டுபிடிச்சாங்க, இதில் ஒருத்தவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு நம்ம சொன்னாதான் நம்ம அது என்னன்னு கேட்குறோம். நம்ம ஆதிக்குடியினர் இதை கண்டுபிடிச்சாங்க, நம்ம ஆதிக்குடியினர் இதை சொன்னாங்க அப்படிங்கிறப்ப எத்தனை பேர் உட்காந்து லிசன் பண்ணுவோம்னு தெரியாது. நம்மளுடைய கலைகள் இதெல்லாம் வந்து வேறொரு நாட்டிலேருந்து வந்து ஆராய்ச்சி பண்ணி இன்ஃபர்மேஷன் எடுத்து அதை அவங்க கண்டுபிடிச்சதா தீசஸாக போடுறப்ப தான் நம்ம என்னன்னே உட்காந்து படிக்கிறோம். அப்புறம் தான் நம்மளுக்கு தலையில் கொட்டு வாங்கின மாதிரி நம்ம ரியலைஸ் பண்ணுறோம், ஏய் இது என்னோட முப்பாட்டன் கண்டுபிடிச்சதேடா, என் தாத்தன் அப்போவே சொன்னானேடா, என் தாத்தனுக்கு தாத்தன் அப்போவே சொன்னேன், நான் தான் கேட்கல, ஓ இதுதானா யாராவது ஒருத்தவங்க ப்ரூவ் பண்ணாதானே நம்மளுக்கு புரியுது. பட் ஆனால் இது வந்து டோட்டல் சயின்ஸை அக்செப்ட் பண்ணிக்கிச்சா இந்த பிளட் ரிலேட்டட் பீப்புள் வந்து என்னென்ன கேரக்டரைசேஷனில் தான் இருப்பாங்கன்னா ஆப்வியஸாக அவங்க தான் ஒத்துக்க மாட்டாங்களே. ஷோ மீ the proof அப்படிம்பாங்க. எல்லா பிளட் குரூப்பில் இருக்கவங்களும் நான் இப்படி தான் வந்து ஓப்பனாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் உள்ளுக்குள்ளே நமக்கு தெரியும், நம்மளும் பார்த்துருப்போம், ஆமாம் இந்த பிளட் குரூப்பில் இருக்கவங்க இப்படி தான் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போயிருப்போம். எல்லாமே சயின்டிஃபிக் ப்ரூஃப், இது வந்து சூடோ சயின்ஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதோட நான் இந்த இதை முடிச்சுக்கிறேன். I think it's a very lengthy video because it's my first video. So kindly manage. அடுத்தடுத்து வர வீடியோஸில் நான் ரொம்ப சுருக்கி சுருக்கி விஷயங்கள் நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஓகே, ஸோ ஃபார் நான் எல்லா பிளட் குரூப்பையும் நான் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க. இது ஒரு ஹெல்தி டிஸ்கஷனாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ரத்தம், இந்த நான் ரத்த பந்தம், ரத்தம் சம்மந்தப்பட்டது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? இன்ன இப்போ ஒரு கண்ட்ரியில் இந்த கண்ட்ரியில் வந்து இன்னென்ன பிளட் குரூப்பில் இருக்கவனையும் நான் ஒதுக்கி வச்சு பிரித்து வச்சு பார்க்குறேன் அப்படின்னா அது சும்மா பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் இன்னும் நம்ம அழகாக ஹெல்த்தியாக விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். டிஸ்கஸ் பண்ணி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நல்ல கமெண்ட்ஸாக இருந்துச்சுன்னா, இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா நானும் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் என்ன மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், இன்னும் இந்த பிளட் ரிலேஷன், இந்த பிளட் ரிலேட்டடான விஷயங்கள் இன்னும் எவ்வளோ நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்களும் எனக்கு வந்து ஐடியாஸ் கொடுங்க. நான் அதை பற்றி நிறைய வீடியோஸ் போட நான் காத்திருக்கேன். எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் இப்போ தான் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். It's a very huge thing. ஆனால் வெறும் ஒரு ஜாப்பனீஸ் மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க விரும்பல. நம்ம சித்தர்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த வாரம் வீடியோஸில் நான் கண்டிப்பாக போடுறேன். So please do support this channel. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. Thank you so much.